அன்பு உறவுகளுக்கு வணக்கம். அன்பு மக்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய கல்வாரி பயணத்துக்கு ரெடி ஆயிட்டீங்களா? புனித வாரத்துக்குள்ள நம்ம நுழைய போறோம். எப்படி உங்களை தயாரித்து கொண்டு இருக்கிறீங்க? இயேசு கூட நிறைய பேர் பயணித்தாங்களே, அதுல ஒரு ஆளாக நீங்க பயணிக்க விரும்புகிறீங்களா? இல்ல இயேசுக்கு எதிரா பரிசேயர்கள், சதுசேயர்கள், ஆளும் அதிகாரத்தில் இருந்தவர்கள், அவர்களில் ஒருவராக நீங்க பயணிக்க இருக்கிறீங்களா? இல்ல சுத்தி நின்று கூடி நின்று இயேசுவை ஓசானா ஓசானா என்று வாழ்த்திய அந்த மக்களில் ஒருவராக பயணிக்க இருக்கிறீர்களா? எப்படி இருக்க போறீங்க? யாராக நீங்க இருக்க போறீங்க? இந்த கேள்விகளோடு நான் ஒரு விடயத்தை உங்களுக்கு முன்பாக கொண்டு வந்திருக்கிறேன். இந்த ஆண்டு நான் ஆண்டவரினுடைய கழுதையாக இந்த புனித வாரத்திற்குள் நுழைய இருக்கிறேன். இந்த கழுதையிடமிருந்து நம்ம நிறைய ஆன்மீக காரியங்களை, சீடத்துவ விடயங்களை நம்மளால கற்றுக்கொள்ள முடியும். வாங்க காணொளிக்குள்ள போகலாம். ஒரு ஐந்து விடயங்களை நம்ம பார்க்க இருக்கிறோம். ஐந்து விடயங்களும் நம்முடைய வாழ்க்கையை மாற்றும். இந்த ஐந்து விடயங்களையும் நீங்கள் சரியாக பின்பற்ற முயன்றீர்கள் என்றால் கண்டிப்பாக இந்த ஆண்டு, இந்த புனித வாரம் உங்களுக்கும் உங்களுடைய வீட்டுக்கும் நலம் பயக்கும் ஆசீர்வாதங்களை அள்ளி வரும். பல தடைகள் உங்கள் வாழ்வில் இருக்கிறதா? அது எல்லாத்துக்கும் உங்களுக்கு விடைகள் கிடைக்கும். உங்களுடைய துன்பங்கள் இன்பங்களாக மாறும். உங்களுடைய சோதனையை நீங்கள் சாதனையாக மாற்ற முடியும். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். இது வரைக்கும் நம்முடைய காணொலியை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணல, இல்லை இதான் முதல் முறையா வாரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய அந்த சப்ஸ்கிரிப்ஷன் எங்களை உற்சாகப்படுத்தும். இன்னும் நிறைய விடயங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்ள அது எங்களுக்கு துணை நிற்கும். உங்களுடைய comments, yes, I always welcome. கீழே எழுதுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். அன்பு மக்களே, இந்த காணொலியை நம்ம எதனுடைய அடிப்படையில பேச இருக்கிறோம் அப்படின்னா, மார்க் நற்செய்தி பதினொன்றாவது பிரிவு ஒன்றிலிருந்து பத்து வரையுள்ள இறை வார்த்தைகள். நீங்க பைபிளை கையில வச்சுக்கோங்க, உங்களுக்கு அது கண்டிப்பா ரொம்ப பயனுள்ள விதத்துல இருக்கும். இப்ப முதல் விடயத்தை நம்ம பார்க்கிறோம். முதல் விடயம், ஆண்டவர் அந்த கழுதை எங்க இருக்குது அப்படிங்கிறத முன்கூட்டியே அறிந்திருக்கிறார். இன்னைக்கெல்லாம் எங்கேயாவது போனோம் அப்படின்னா உடனே கூகுள் மேப்பை போட்டுருவோம், ஜிபிஎஸ் ஆன் பண்ணிடுவோம். அப்படியே அதை பின்பற்றி போனாலும் தவறான வழியில எங்கேயாவது போய் சிக்கிக்குவோம் இல்லையா? ஒரு இடத்த போய் அடையிறது அல்லது ஒரு இடத்தை தேடி கண்டுபிடிப்பது அப்படிங்கிறது இந்த உலகத்துல இவ்வளவு மாடர்ன் டெக்னாலஜி வந்த பிறகும் நமக்கு கடினமாக இருக்கிறது. ஆனா ஆண்டவருக்கு நல்லா தெரியும், இந்த ஊர்ல இந்த இடத்துல இந்த கழுதை இருக்குது அப்படின்னு சொல்லி சீடர்களை அனுப்பி வைக்கிறத பார்க்கிறோம். சீடர்களும் அதே போல போறாங்க. அதே இடத்துல அவர் சொன்னது போலே ஒரு கழுதை இருக்குது. இது எதை குறிக்கிறது அப்படின்னா, ஆண்டவருக்கு நம்மை முன்கூட்டியே தெரியும். விவிலியத்துல நிறைய இறைவார்த்தைகள் இதை ஒட்டி நம்ம வாசிக்க முடியும். குறிப்பா என்னை கவர்ந்த ஒரு இறைவார்த்தை ஆண்டவர் சொல்வது, தாயின் கருவில் நீ உருவாகும் முன்பே நான் உன்னை அறிந்திருக்கிறேன்.
அன்பு மக்களே, நம்மை அவர் மிக தெளிவாக அறிந்திருக்கிறார். கழுதையாக இருக்கிற நம்மை இன்னும் தெளிவாக அவர் அறிந்திருக்கிறார். நான் எங்க இருக்கிறேன், நான் என்ன செய்து கொண்டு இருக்கிறேன், என் குடும்ப பின்னணி என்ன, என் மனதுக்குள்ள என்ன ஓடிக்கிட்டு இருக்குது, இப்போ நான் என்ன ஆசைப்பட்டுட்டு இருக்கிறேன், நான் எதை குறித்து கலங்கி கொண்டு இருக்கிறேன், எல்லாமே அவர் அறிவார். அவருக்கு தெரியும் நம்ம எப்போ இவனை சந்திக்கணும், நம்ம எப்போ இவனை அப்படியே தூக்கணும், நம்ம எப்போ இவனை அப்படியே எழுந்து பிரகாசிக்க செய்யணும் அப்படிங்கிறது அவருக்கு நல்லா தெரியும். அவர் நம்மை முழுமையாக அறிந்திருக்கிறார். பைபிள்ல கூட நீங்க நல்லா பாத்தீங்க அப்படின்னா நத்தானியேல் நத்தானியேலை பார்ப்பதற்கு முன்பாக அவர் சொல்றாரு, நான் உன்னைய அத்தி மரத்துக்கு கீழே பார்த்துட்டேன்னு சொல்லி. சக்கேயு எரிக்கோக்கு போய்கிட்டே இருக்கிறாரு, மேல மரத்துல ஒருத்தன் இருக்கிறான். அது சக்கேயுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, சக்கேயுவே கீழே இறங்கி வா அப்படின்னு சொல்றாப்புல. அதே போல பாலஸ்தீனுக்குள்ள போன உடனேயே சுங்கச்சாவடியில இருக்கிற மத்தேயு வா என்னை பின்பற்றி அப்படின்னு சொல்றாரு. சமாரிய பெண் இந்த கிணத்துக்கு அடியில இந்த மணிக்கு வருவா அப்படிங்கிறத தெரிந்து அவர் அங்க முன்னக்கூட்டியே போறார். அப்ப அவர் எல்லாத்தையும் அறிந்திருக்கிறார். உங்களையும் என்னையும் அவர் அறிந்திருக்கிறார். அவர் அறிந்திருக்கிறார் அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிந்திருப்பதே சீடத்துவத்தினுடைய முதல் படி. இதை இந்த கழுதை நமக்கு மிக தெளிவாக எடுத்து சொல்கிறது. இரண்டாவது விடயம், இந்த கழுதை நமக்கு சொல்லி தரக்கூடிய பாடம் என்னவென்றால், ஆண்டவர் தெளிவாக சொல்கிறார், அந்த கழுதையின் மீது இதுவரை யாரும் அமரவில்லை. இரண்டாவது இறைவார்த்தையை நீங்க வாசித்தீங்க அப்படின்னா, இதுவரை யாரும் அமராத ஒரு கழுதை குட்டி கட்டி வைக்கப்பட்டிருப்பதை காண்பீர்கள். அந்த கழுதை குட்டியில இதுவரைக்கும் யாருமே அமரவில்லை. இது என்ன என்ன பொருள்ல நம்ம புரிந்து கொள்வது அப்படிங்கிற அந்த கேள்விக்கு நம்ம நல்லா சிம்பிளிஃபை பண்ணி நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ உங்க வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வராரு. வந்த உடனே நீங்க என்ன கேட்பீங்க? உங்களுக்கு காஃபி வேணுமா, இல்ல ஏதாவது ஜூஸ் ஏதாவது குடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. அவங்க விருப்பப்பட்டதை உங்ககிட்ட சொல்லுவாங்க, நீங்க தயார் பண்ணி கொடுப்பீங்க. இப்போ என்ன ஒரு விருந்தாளி வராரு, அவர் உங்களுக்கு நல்லா தெரியும், பல முறை அவர் உங்க வீட்டுக்கு வந்திருக்கிறாரு, பல முறை நீங்க கேட்டு இதைதான் எனக்கு வேணும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப அப்படிப்பட்ட விருந்தாளிக்கு நீங்க என்ன செய்வீங்க? போய் உட்கார்ந்து கேட்பீங்களா? நம்ம நண்பருக்கு தெரியும், நம்ம விருந்தாளிக்கு தெரியும், இதுதான் அவருக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அதை கொண்டு போய் கொடுத்துருவீங்க இல்லையா? அதே போல ஆண்டவருக்கு என்ன பிடிக்கும் அப்படிங்கிறத இந்த விடயத்துல மிக தெளிவாக நம்மளால உணர முடியுது. உணர்றீங்களா? உணரலையா? ரொம்ப எளிதுங்க. யாரும் அமராத கழுதை குட்டி அப்படிங்கிறது தூய்மையின் அடையாளமாக இருக்கிறது.
ரெண்டாவது, அந்த கழுதை அப்படிங்கிறது ஒரு தாழ்ச்சியின் அடையாளமாக இருக்கிறது. ஆண்டவர் ஏன் கழுதையை தேர்ந்தெடுக்கணும்? ஏன் குதிரையை தேர்ந்தெடுக்கல? குதிரை ஒரு வெற்றியின் அடையாளம், குதிரை ஒரு திறமையின் அடையாளம், குதிரை ஒரு அதிகாரத்தின் அடையாளம். ஆனா ஆண்டவர் தேர்ந்தெடுப்பது ஒரு தாழ்ச்சியின் அடையாளம். நீங்க அவர் பிறந்ததுல இருந்தே நீங்க பாத்தீங்கன்னா இதை பார்க்கலாம். பெத்லகேம் பெரிய பெரிய சிட்டிஸ் இருந்துச்சு, சின்ன ஊரை தான் அவர் தேர்ந்தெடுத்தார். நிறைய படிச்சவங்க இருந்தாங்க, ஆனா அவர் பேதுரு, அந்திரேயாவை போன்ற மீனவர்களை தான் அவர் தேர்ந்தெடுத்தார். அப்ப அவர் விரும்புவது ரெண்டு தான் மக்களே. அந்த ரெண்டு, ஒண்ணு தூய்மை, இன்னொன்னு தாழ்ச்சி. அப்போ இந்த கழுதை அப்படிங்கிறது தாழ்ச்சியின் அடையாளமாக இருக்கிறது. யாருமே அமராத அப்படிங்கிற அந்த இறைவார்த்தை அது தூய்மையின் அடையாளமாக இருக்கிறது. இன்னைக்கு நம்ம தூய்மையாக தாழ்ச்சியாக இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா அவரு நம்மளை பயன்படுத்துவார், கண்டிப்பா பயன்படுத்துவார். ஆண்டவர் கொஞ்சம் வித்தியாசமான ஆள் தான். அவர் பிறப்புல ஒரு வெர்ஜின் மதர், ஒரு கன்னி பெண் தான் தாயாக மாறணும் அப்படின்னு அவர் நினைச்சாரு. காரணம் தூய்மை. அதே போல அவர் அடக்கம் செய்யப்படும் பொழுது யாருமே அடக்கம் செய்யப்படாத கல்லறையில தான் அவர் அடக்கம் செய்யறாங்க. அதே போலதான் இந்த இடத்துல யாருமே பயன்படுத்தாத கழுதையை தான் அவர் விரும்புறார். இன்னைக்கு அவர் உங்களை விரும்பணும், உங்களை அவர் தேடி வரணும், உங்களை அப்படியே பிக்கப் பண்ணி தூக்கி கொண்டு போய் உச்சத்துல வச்சு பிரகாசிக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க செய்யக்கூடியது இந்த கழுதையை போல நம்ம தாழ்ச்சியாக நம்ம தூய்மையாக இருக்க கடமைப்பட்டு இருக்கிறோம். தூய்மையாக தாழ்ச்சியாக இருப்பது இந்த தவக்காலம் நம்மகிட்ட தொடர்ந்து கேட்கிற ஒரு அழைப்பு. நம்ம தூய்மையாக இல்லை அப்படின்னா கண்டிப்பா கன்ஃபெஷன் பண்ணுங்க, பாவ சங்கீர்த்தனம் பண்ணுங்க, தூய்மையாகலாம். புனித வாரத்துக்கு போறதுக்கு முன்னாடி எப்படியாவது பாவ சங்கீர்த்தனம் பண்ணிருங்க அப்படின்னு உங்களை கரங்கூப்பி தாழ்ச்சியோடு கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே அதை குறித்து நம்ம இரண்டு காணொளிகளை போட்டிருக்கிறோம், பாருங்க. இன்னொரு முக்கியமான விடயம், இதை தான் நம்முடைய கத்தோலிக்க திருஅவையில நற்கருணை வாங்குறதுக்கு முன்னாடி எப்பவுமே நம்ம ஒரு சின்ன ஜெபத்தை சொல்லுவோம். என்ன ஜெபம்? ஆண்டவர் எனக்குள்ள வரணும் அப்படின்னா, ஆண்டவரே நான் தகுதியற்றவன், என்னுடைய வீட்டுக்குள் எழுந்தருளி வர, என்னுடைய உள்ளத்தில் இல்லத்தில் எழுந்தருளி வர நான் தகுதியற்றவன், ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும், எனது ஆன்மா குணமடையும். நம்ம தகுதி அற்ற நிலைமைய தாழ்ச்சியோட நீங்க அதை உணர்ந்தீங்க அப்படின்னா ஆண்டவர் உங்களை பயன்படுத்துவார். உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் விடைகள் கண்டிப்பாக கிடைக்கும். அன்மக்களை மீண்டும் சொல்றேன், நிறைய பேர் நம்முடைய காணொலியை பாக்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப மகிழ்ச்சி. God bless you. மூணாவது விடயம், ஆண்டவர் ரொம்ப தெளிவா சொல்றாரு சீடர்கள்ட்ட, அந்த கழுதை கட்டப்பட்டு இருக்கும், அதை நீங்க அவிழ்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அன்பு மக்களே, தாழ்ச்சி இருக்குது, தூய்மை இருக்குது, வேற ஏன் கட்டப்பட்டிருக்கணும்?
இதை எப்படி புரிந்து கொள்வது? ரொம்ப எளிது மக்களே, ரொம்ப எளிது. புனித சிலுவை அருளப்பர் இவ்வாறாக சொல்கிறார். ஒரு பறவைய பறக்க விட முடியாத அளவுக்கு அதை நம்ம செய்யணும் அப்படின்னா பெரிய சங்கிலிய, இரும்பு சங்கிலியை போட்டு கட்டி வைக்க வேண்டாம். ஒரு சின்ன நூல் போதும், அந்த பறவைய பறக்க விடாம தடுத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு நம்ம எழுந்து பிரகாசிக்காம இருக்கிறோம். என் வாழ்க்கையில பிரச்சனைகள் தொடர்ந்து பெருகிக்கிட்டே இருக்கு, எனக்கு நிம்மதியே இல்லை, நிறைவே இல்லை, மன அழுத்தத்தோட இருக்கிறேன், விரக்தியா இருக்கிறேன், தனிமையா இருக்கிறேன், நான் எதை முன்னெடுத்தாலும் எனக்கு வாழ்க்கையில தோல்வி மட்டும்தான் கிடைத்துக்கிட்டே இருக்குது அப்படி நீங்க நினைச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியாத விதத்துல நீங்கள் எங்கேயோ கட்டப்பட்டு இருக்கிறீர்கள். இந்த கட்டுக்களை அவிழ்க்க வேண்டும். இந்த கட்டுக்களை எப்படி அவிழ்ப்பது? ஆண்டவர்கிட்ட தான் நம்ம கேட்க முடியும். ஆண்டவரே, இந்த கட்டுக்களை அவிழ்த்து விடுங்க. கண்ணுக்கு தெரியாத பல கட்டுக்கள், அதை நீங்க கட்டி வைக்கணும்னு இல்லை, யாரோ உங்களை கட்டி வச்சிருக்கலாம். அந்த கட்டுக்குள்ள போய் நீங்க விழுந்திருக்கலாம், ஆனா நமக்கு தெரியாது. ஆனா அந்த கட்டு தான் நம்முடைய வாழ்க்கையில எல்லாத்தையும் கெடுத்துக்கிட்டே இருக்குது. அந்த கட்டு தான் நம்முடைய முன்னேற்ற பாதையில ஒரு தடையாகவே இருந்துகிட்டு இருக்குது. இதை அவிழ்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட சரணாகதி தான் நம்மளால அடைய முடியும். ஆண்டவர் கண்டிப்பாக அவிழ்ப்பார். எப்போ? நம்ம தாழ்ச்சியோடு தூய்மையோடு இருக்கும் பொழுது அந்த கட்டுக்கள் அவிழ்க்கப்படும். நம்புறீங்களா? நம்புறீங்க அப்படின்னா கண்டிப்பா ஆமென் டைப் பண்ணுங்க. ஆண்டவரினுடைய கட்டுக்களை எனக்கு அவிழ்த்து விடுங்கள், என்னை உம்முடைய பணிக்காக பயன்படுத்துங்கள், என்னை எழுந்து பிரகாசிக்க செய்யுங்கள் என்று சொல்லி நம்பிக்கையோட கீழே எழுதுங்க. ஆண்டவர் உங்களுடைய கட்டுக்களை அவிழ்ப்பார். உங்களுக்காக நான் ஜெபிப்பேன். கீழே யாரெல்லாம் எழுதுறீங்களோ உங்களுக்காக சிறப்பான விதத்துல நான் ஜெபிக்கிறேன். நான்காவது விடயம், கழுதையை அவிழ்த்துட்டு வந்தாச்சு. கழுதைக்கு மேல துணிகள்லாம் போடப்பட்டு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அமர வைக்கப்படுகிறார். மக்கள் எல்லாருக்கும் மத்தியில பவனி வருகிறார். நல்ல ஒரு பிரம்மாண்டமான பவனி தான், ஒரு ஆர்ப்பரிப்பான பவனி தான். ஏன்னா நமக்கு அதை பார்த்தாலே தெரியுது, எல்லாரும் ஓசனா ஓசனா அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. இப்ப இந்த நாலாவது விடயம் என்ன அப்படின்னா, இந்த கழுதை ஒருவேளை மக்கள் எல்லாரும் என்னதான் பாராட்டுறாங்க, எனக்கு தான் இந்த வரவேற்பு அப்படின்னு நினைச்சு அப்படின்னா அந்த கழுதை உண்மையிலேயே கழுதை தான். இப்ப நான்காவது விடயம் நல்லா தெரிஞ்சுக்கணும், நம்ம என்னைக்குமே ஹீரோ இல்லை, நமக்கு மேல நம்மளை இயக்கி கொண்டு இருப்பவர் தான் நம்முடைய ஹீரோ. புரியலையா? ஒரு எக்ஸாம்பிளோடய சொல்றேன். இன்னைக்கு நிறைய ஃபாதர்ஸ், ப்ரீஸ்ட், நிறைய பாஸ்டர்ஸ் கொஞ்சம் கொஞ்சமா வளர்றாங்க. வளர்ந்து ஒரு இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம், ஒரு பெயரையும் புகழையும் வாங்கினதுக்கு அப்புறம் அவங்க அந்த கழுதையை போல இந்த இது எல்லாமே எனக்கு தான், எனக்கு தான், நான் தான் காரணம் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா என்ன செய்வோம்? கீழே விழுந்துருவோம். நிறைய எடுத்துக்காட்டுகளை இந்த இடத்துல உங்களுடைய கண்ணுக்கு முன்னாடி வந்துட்டு போகணும்னு எனக்கு தெரியும். ஒரு பொழுதும் நம்ம அந்த தவறை செய்யக்கூடாது. இன்னைக்கு நான் வாழ்க்கையில வசதியோட மகிழ்ச்சியோட இருக்கிறேன் அப்படின்னா அதுக்கு காரணம் என் மேல ஒருத்தர் இருந்து என்னை இயக்கிக்கிட்டு இருக்கிறார். அவர் தான் மாஸ்டர், அவர் தான் ஹீரோ, அவருக்கு மட்டும்தான் எல்லாம். அதிமிகு மகிமை. புனித இன்னாசியார் சொல்வார் இல்லையா, அவருக்கு தான் அதிமிகு மகிமை, வேற யாருக்குமே கிடையாது, யாருக்குமே கிடையாது அப்படிங்கிறத நம்ம தெளிவா இருக்கணும். என்னுடைய திறமையினால நான் இன்னைக்கு மேல வந்துட்டேன், என்னுடைய குடும்ப பின்னணியினால நான் மேல வந்துட்டேன், என்னுடைய அறிவுத்தனத்தால நான் மேல வந்துட்டேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா no, you are nothing, you are no one. ஆனா நம்ம மேல எல்லாம் வந்தாலும் அதுக்கு காரணம் என்ன? நம்ம மேல ஒருத்தர் இருக்கிறாரு, நமக்கு உள்ள ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் கொடுத்த கிருபை அப்படிங்கிறத நம்ம தெளிவா ஞாபகம் வச்சுக்கணும். இது இந்த இடத்துல முதல் பாடமாக பார்க்கிற. ரெண்டாவது பாடம் ரொம்ப சிம்பிள். அந்த கழுதைக்கு மேல இருந்து தான் ஒருத்தர் இயக்குறாரு. நீ போனா போகணும், நிக்க நெல்லு அப்படின்னா நிக்கணும், திரும்பு அப்படின்னா திரும்பணும். I am just a donkey, நான் ஒரு கழுதை, என்னுடைய மாஸ்டருக்கு நான் கீழ்ப்படியணும். நம்ம வாழ்க்கையிலையும் அவருடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படிந்துட்டே இருந்தோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கை சரியான பாதையில செல்லும். அதற்காகவும் நம்ம இந்த தவ காலத்துல, குறிப்பாக இந்த புனித வாரத்துல ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய எனக்கு வரம் தாரும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கலாம். ஐந்தாவது விடயம், அந்த கழுதை ஆண்டவருக்கு தேவை. அந்த கழுதை ஆண்டவருக்கு தேவை. அவங்க அவுக்க போறாங்க. அங்க ஒரு நின்னுகிட்டு இருந்த ஆட்கள் வந்து என்ன சொல்றாங்க, என்ன செய்ய போறீங்க அப்படின்னு ஒரு தடையை போடுறாங்க. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, இது ஆண்டவருக்கு தேவைன்னு சொல்றாங்க. ஏன்னா அவர் சொல்லியே விடுறாரு, அது போலதான் நடக்குது. நீங்க அதை பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்போ ஆண்டவருக்கு தேவை, நீங்க ஆண்டவருக்கு தேவைங்க, இதை நீங்க நம்பணும். ஆண்டவர் நீ கைவிட்டுட்டாரு, அவருக்கெல்லாம் நான் தேவைப்பட மாட்டேன் அப்படின்னு நீங்க ஒரு பொழுதும் உங்களை தாழ்வாக நினைக்க கூடாது. ஆண்டவருக்கு நீங்கள் தேவை அப்படிங்கிற அந்த உள் உணர்வு உங்களுக்கு எப்பவுமே இருந்துட்டு இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது எவ்வளவு தடைகள் வந்தாலும், எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும், யாரெல்லாம் உங்களுக்கு தரக்கூடியதை தடுத்தாலும் அவரு கூரையை பிச்சுட்டு உங்களுக்கு கொடுக்கறத கொடுப்பார். யாரெல்லாம் உங்களுக்கு முட்டுக்கட்டை போட்டாலும் அந்த கட்டையெல்லாம் தூக்கி தூர எறிஞ்சிட்டு, வா மகனே நான் உன்னைய பாத்துக்கிறேன், வா மகனே நான் உனக்காக யுத்தம் செய்யறேன், வா மகளே உன் கூட நான் நிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு நிப்பார். உனக்கு முன்னாடி எவ்வளவு பெரிய ஆளு, எவ்வளவு பெரிய பிரச்சனையை செய்யக்கூடியவன் வந்தாலும் தூசி போல ஊதி விட்டுட்டு உன்னைய அப்படியே கூட்டிட்டே போவார். ஏன்னா அவருக்கு நீ தேவை, அதுக்கு நான் முதல்ல தகுதியானவனா இருக்கிறேனா அப்படிங்கிறத சிந்திக்கணும். காணொலி பயனுள்ள விதத்துல இருந்துச்சு, யாருக்காவது இதை உடனே ஷேர் பண்ணணும் அப்படின்னு உங்க கண்ணுக்கு முன்னாடி யாராவது வந்தாங்க அப்படின்னா அவங்க கூட இதை ஷேர் பண்ணுங்க. குறிப்பா உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல, உங்களுடைய குடும்ப குழுக்கள்ல இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த ஐந்து விடயங்களும் இந்த கழுதை நமக்கு சொல்லித் தரக்கூடிய பாடம். இந்த விடயங்களை நீங்க ஆன்மீக ரீதியாக அப்படியே ஏற்றுக்கொண்டீங்க அப்படின்னா இதை நான் சொல்லியிருக்கிற இந்த விடயங்கள் எல்லாத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில கடைபிடிக்க முயற்சி செய்யுங்கள். இந்த புனித வாரம் உங்களுக்கும் எனக்கும் நல்ல ஒரு ஆசீர்வாதமான வாரமாக அமையட்டும். ஆண்டவருடைய பாடுகளில நம்மளும் பங்கெடுப்போம். என்னெல்லாம் நம்முடைய திருஅவை நம்மகிட்ட செய்யணும்னு சொல்லியிருக்குதோ அதெல்லாம் நம்ம நிறைவேற்றுவோம். ஒரு கழுதையாக, ஆண்டவரினுடைய வாகனமாக, அவருடைய அதிமிகு மகிமைக்காக தொடர்ந்து நம்ம முன்னேறுவோம். இறைவன் மற்ற அனைத்தையும் பார்த்துக் கொள்வார். இணைந்திருப்போம், விழித்திருப்போம், ஜெபித்திருப்போம். அர்த்தமுள்ள புனித வாரத்தை அனுசரிப்போம். God bless you.